இளையராஜா அவர்கள் premgi அவர்களோட கல்யாணத்துக்கு ஏன் வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இளையராஜா அவர்களோட தம்பி கங்கை அமரன் அவர்களோட பையன் தான் premgi. இவர் தமிழ் சினிமாவில் நடிகர், நகைச்சுவை நடிகர் அண்ட் இது மட்டும் இல்லாமல் பாடகர், இசையமைப்பாளர் அப்படின்னு பன்முகத்தன்மை கொண்டவர். ரொம்ப காலமாக கல்யாணமே பண்ணிக்காம இருந்தார். கொரோனா டைமில் ஆன்லைனில் ஒரு பொண்ணுகிட்ட பேசி நட்பாக மாறி அது காதலாக மாறி அண்ட் சமீபத்தில் திருத்தணியில் இவங்களுக்கு marriage நடந்திருந்துச்சு. இந்த ஒரு மேரேஜுக்கு வெங்கட் பிரபு அவர்களோட டீம் மொத்தமாக சேர்ந்து premgi அவர்களோட மேரேஜை ரொம்பவே சூப்பராக நடத்தி முடிச்சிருந்தாங்க. இந்த ஒரு மேரேஜில் எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண இளையராஜா சார் மற்றும் யுவன் இவங்க இரண்டு பேருமே வரல. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. எதனால இளையராஜா சார் வரல, ஒருவேளை இவங்க ரெண்டு ஃபேமிலிக்கும் ஒத்து வரலையோ, சண்டை ஆகிருச்சோ, ஒருவேளை இந்த கல்யாணம் பிடிக்கலையோ அப்படின்னு ஏகப்பட்ட காரணங்கள் சோசியல் மீடியாவில் சுற்றி வரதை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் தான் premgi அவர்கள் அவங்களோட பெரியப்பா இளையராஜா அவர்களை சந்திச்சு தன்னோட ஆசி பெற்றிருந்தாரு. அண்ட் அந்த விஷயமும் அமைதியாக இருந்துச்சு. அண்ட் அவர் ஏன் வரல அப்படிங்கிற விஷயமும் ரிவீல் ஆகியிருக்கு. எதனால இளையராஜா சார் வரல அப்படின்னா, இளையராஜா சார் இப்போது ஒரு சில ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. குறிப்பாக இயற்கை மருத்துவ முறையில் ட்ரீட்மெண்ட்ல இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு வெயில் அப்படிங்கிறது சுத்தமாக ஒத்துக்காது. திருத்தணியில படியேறி போகணும், அதுவும் உச்சி வெயில், கண்டிப்பாக அது ரொம்பவே கஷ்டம். அதனால அவரோட உடல்ல சீர்கேடு ஏற்படும். அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் வராமல் இருந்திருக்காராமா. அது மட்டும் இல்லாமல் இளையராஜா அவர்களோட பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் அவர் பெரும்பாலும் வெளியே போறதே கிடையாது. அவர் வீட்டிலே தான் இருக்காரு. அண்ட் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் போய்கிட்டு இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக அவர் வீட்டிலே தான் இருந்து வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரீசன் வெளியே வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால தான் இளையராஜா அவர்கள் premgi அவர்களோட கல்யாணத்துக்கு போகல. அவங்களும் அதை பெருசாக எடுத்துக்கல. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவிலே மாறவும் தான் premgi அவர்கள் உடனடியாக அவங்களோட பெரியப்பாவை பார்த்து அவங்க ஒய்ஃபோட சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த ஒரு ஃபோட்டோஸை அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் அமைதியாகி இருக்கு. அண்ட் இதெல்லாம் அமைதியாகிருச்சு. இப்போ சமீபத்தில் ட்ரெண்ட் ஆகி இருக்கிறது என்ன அப்படின்னா, premgi அவர்களோட வயசும் அவரோட மாமியாரோட வயசும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே என்ன கொடுமை சார் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சூர்யா அவர்கள் கூடிய சீக்கிரமே அரசியல் கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்னும் தமிழக அரசியலில் அவரும் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே கமலஹாசன் சார் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணி வரப்போற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாரு. அதே போல விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணி வரப்போற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாரு. இதுவே மிகப்பெரிய ஒரு காம்படிஷனை எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த நிலையில சூர்யா அவர்களும் ஜாயின் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சமீப காலமாவே சூர்யா அவர்கள் அவங்களோட ஃபேன்ஸை சந்திச்சு வந்துட்டு இருக்காரு. அண்ட் ஒரு சில முக்கிய முடிவுகள் அதில் எடுப்பாங்க. இந்த முறை சந்திச்சப்போ அவங்களோட ஃபேன்ஸ் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னா, வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அவங்க களமிறங்க போறதாகவும் அதுல சூர்யா சாரோட படத்தை பயன்படுத்திக்க அனுமதி கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் சூர்யா அவர்கள் மறுத்தாலும் இதனால நிறைய பேர் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நம்பி அவரும் ஓகே சொல்லியிருக்காராமா. இப்போதைக்கு அவரோட அட்டை படத்தை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே அவரும் தனி கட்சி ஆரம்பிச்சாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.